அன்னைக்கு ஒரு நாள் நம்ம Franklin பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளுக்கு தான் நம்மளும் வீட்டில் வெட்டியா இருக்கிறதுன்னு முடிவு பண்ணி கிருட்டு கிருட்டுன்னு வீட்டில இருந்து வெளில வந்து அவன் காரை எடுத்துக்கிட்டு அப்படியே இந்தியன் சிட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே போக ஆரம்பிக்கிறான். இப்போ எதுக்காக நம்ம Franklin அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, Franklin போலீஸ் வேலையில ஜாயின் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா அங்க இருக்க போலீஸ்காரங்கள்ட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கறதுக்காக போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியா நம்ம Franklinும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் கார்ல இருந்து கீழே இறங்கி கிருட்டு கிருட்டுன்னு அங்க இருக்க போலீஸ்காரங்கள்ட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். Hello my dear police officers, உங்களை மாதிரி நானும் ஒரு போலீஸ்காரனா ஆகிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
என்ன Franklin காமெடி முடியாதா பண்றியா? போலீஸ் ஆகிறதுக்கெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது தம்பி. இந்த போலீஸ் யூனிஃபார்ம் உடம்புல போறதுக்கு ஒரு கம்பீரம் வேணும். அது உன்கிட்ட கால் கிலோவது இருக்காடா? ஏதோ அரையும் குறையுமா டிவில போலீஸ் படத்தை பார்த்துட்டு நானும் போலீஸ் ஆக போறேன்னு இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கேன். ஏன் Franklin?
சார் நான் சீரியஸாக தான் சொல்றேன், நானும் உங்களை மாதிரி போலீஸ் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னையும் உங்க டீம்ல சேர்த்துக்குவாங்க.
Franklin, நீ கேட்டவன அப்படிலாம் தூக்கி கொடுத்துட முடியாது இந்த போலீஸ் வேலைய. சரி, இப்படி பண்ணலாம். நாங்க உனக்கு ஒரு 2 டாஸ்க் கொடுப்போம். இந்த 2 டாஸ்க்ல நீ ஜெயிச்சிட்டா நீ கேட்ட மாதிரியே இந்தியன் சிட்டில ஒரு போலீஸ் ஆபீசரா உன்னை மாத்துறோம்.
சார் நீங்க என்ன டாஸ்க் வேணா கொடுங்க, எல்லா டாஸ்கையும் அடிச்சு நொறுக்கி இந்தியன் சிட்டிலேயே மிகப்பெரிய போலீஸ்காரனா ஆகி காட்டாம விட மாட்டேன் சாரு.
Franklin, மொத டாஸ்க சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உனக்கு பின்னாடி பார், எங்க கிட்ட எல்லா விதமான போலீஸ்காரங்களும் இருக்குது. ஆனா ஒரே ஒரு போலீஸ்காரர் மட்டும் எங்க கிட்ட இல்ல. அதுதான் பிக்கெஸ்ட் மான்ஸ்டர் டயர் கொண்ட போலீஸ் காரு. அந்த காரு இந்தியன் சிட்டிக்கு மேல இருக்கிற ஒரு பேஸ்மெண்ட்ல இருக்குது. அந்த காரை எடுக்கணும்னா ஒரு மிஷினை கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் அந்த போலீஸ்காரை நம்மளால எடுக்க முடியும். உன்ன மாதிரி இந்தியன் சிட்டிக்குள்ள எவ்வளவு பேர் போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணும் வந்து எங்கள்கிட்ட கேட்டானுங்க. நாங்களும் இந்த டாஸ்க் அவங்ககிட்ட கொடுத்தோம். ஆனா போன எவனும் அந்த போலீஸ்காரோட இங்க வரவே இல்லை. ஏன்னா அந்த போலீஸ்காரை எடுக்க போய் அங்கிருந்த தடைகளை தாண்ட முடியாம கீழே விழுந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா பரலோகம் போயிட்டானுங்க. அடுத்து ரெண்டாவது டாஸ்க சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள நிறைய கொடூரமான கிங்காங்கும் மிக பெரிய டைனோசர்களும் நம்ம சிட்டிக்குள்ள வந்து நம்ம மக்கள் எல்லாத்தையும் கடத்தி அதோட கட்டுப்பாடுல வச்சிருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒட்டுமொத்த மிருகங்களும் சேர்ந்து மக்கள் எல்லாத்தையும் சாப்பிட போகுதுங்க. நீ மட்டும் போய் அந்த மிருகங்கள் எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டு அங்க இருக்கிற இந்தியன் சிட்டி மக்கள் எல்லாத்தையும் சேஃபா காப்பாத்தி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம்னா நீ கேட்ட இந்த போலீஸ் வேலையை உனக்கு கொடுத்துருவோம். நீயும் அப்புறம் எங்க டீம்ல ஜாயின் பண்ணிக்கலாம். என்ன சொல்ற?
இதை கேட்ட நம்ம Franklinும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம சரின்னு சொல்லிடுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ளே ஏறி காரை எடுத்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிக்கிறான். இப்போ முதல்ல நம்ம Franklin எங்க போறான்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை தான் நம்ம Franklin complete பண்ண போறான். அது ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்குது. நம்ம Franklinும் பார்த்தீங்கன்னா காரை எடுத்துக்கிட்டு அந்த லெவலை கம்ப்ளீட் பண்ற ஸ்டார்டிங் பாயிண்ட்டை தேடி பார்த்தீங்கன்னா இப்போ கார்ல போய்கிட்டு இருக்கான். நம்ம Franklin பார்த்தீங்கன்னா போலீஸ் சிங்கம் சார் கொடுத்த இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாதான் அடுத்து ரெண்டாவது டாஸ்க்கு போக முடியும். இந்த டாஸ்க்லேயே அவன் தோத்துட்டானா செகண்ட் டாஸ்க்கால Franklinால போக முடியாது. அப்புறம் Franklin ஆசைப்பட்ட மாதிரி அவனால போலீஸ் ஆக முடியாது.
அதனால நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அங்க பார்த்தீங்கன்னா புது விதமான ரூட்லாம் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்குது. பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கண்டுக்காம அப்படியே காரை பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக இறக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா பொறுமையா போக ஆரம்பிச்சிட்டு இருக்கான். இது பார்க்கவே ஏதோ ஒரு டனல் மாதிரி தெரியுது. அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த காரை ஓட்டிக்கின்னு வந்து அந்த லெவலோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆயிடுறான். அப்புறம் கார்ல இருந்து கிட்டு கிட்டுன்னு கீழே இறங்கி அங்க போக சொல்ல அங்க பார்த்தீங்கன்னா அந்த லெவலை கம்ப்ளீட் பண்றதுக்காக கூடவே ஒரு பைக் பார்த்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்குது. அப்புறம் பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிட்டுன்னு அந்த பைக்குள்ள ஏறி அந்த பைக் எடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெவலை கம்ப்ளீட் பண்றதுக்காக பார்த்தீங்கன்னா மெது மெதுவாக அது மேலே ஏற ஆரம்பிக்கிறான். அந்த லெவலை கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்க நிறைய ஆபத்துகளும் இருக்குது. அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்க மாதிரி பார்த்தீங்கன்னா சுத்திக்கின்னு இருக்குது. இப்போ நம்ம பிராங்க்லின் இதை கடந்தா மட்டும்தான் அந்த பக்கம் போக முடியும். அப்புறம் எப்படியோ நம்ம பிராங்க்லின் சருன்னு பூந்து எப்படியோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடுறான். யாரெல்லாம் நம்ம பிராங்க்லின் போலீஸா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அவங்க எல்லாம் மறந்துடாம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம பிராங்க்லின் போலீஸ் ஆக முடியும். அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற பெரும் ஆபத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா தாண்டி போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் போலீஸ்கார் இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா போயிடுறான். அப்புறம் எப்படியோ பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா அடிச்சு புடிச்சுன்னு எப்படியோ பைக் எடுத்துட்டு மேல பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போயிடுறான். ஃபைனலா இப்போ நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் போலீஸ்கார் இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு மேல பார்த்தீங்கன்னா ஏறி கெத்தா பார்த்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான். உடனே பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா தாமதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு கிருட்டு கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் மான்ஸ்டர் காருக்குள்ள ஏறி அந்த போலீஸ்காரை கீழே கொண்டு போறதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிக்கிறான். பிராங்க்லினும் மெது மெதுவா அந்த ரேம்ப்ல இருந்து அந்த காரை பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிட்டு இருக்கான். நம்ம பிராங்க்லின் கொஞ்சம் சொதப்புனா கூட இந்த காரோட சேர்ந்து கீழே விழுந்து நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா பரலோகம் போய் சேர்ந்துடுவான். அதனால பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியா நம்ம பிராங்க்லின் அந்த போலீஸ் மான்ஸ்டர் காரை வெற்றிகரமா பார்த்தீங்கன்னா அவன் ஆரம்பிச்ச ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுறான். இப்போ பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியா அந்த போலீஸ்காரை எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். பிராங்க்லினும் ஒரு கட்டத்துல அந்த காரை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போய் ரீச் ஆகுறான். இதை பார்த்த உடனே அங்க இருக்கிற போலீஸ்காரங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மிரண்டு போறாங்க.
வெல்டன் பிராங்க்லின், கொடுத்த முத டாஸ்க்ல வின் பண்ணிட்ட. அடுத்து ரெண்டாவது டாஸ்க்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்டனா இந்தியன் சிட்டிக்கு அடுத்த போலீஸ் ஆபீசர் நீ தான் பிராங்க்லின்.
அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா இதை கேட்ட உடனே அவன் காதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையா இருக்குது. உடனே நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஒரு ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு செம்ம ஸ்பீட்ல பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டி மக்களை காப்பாத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு அங்க இருக்கிற அந்த கொடூரமான கிங்காங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாத்தையும் கொத்து கொத்தா தள்ளிக்கிட்டே போய் சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மாசா வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிடுறான். அப்புறம் ஸ்கூட்டில இருந்து கிட்டு கிட்டுன்னு கீழே இறங்கி அங்க இருக்கிற அந்த கொடூரமான விலங்குகளை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு அங்கிருந்து ஒரு கிங்காங் வெறி பிடிச்சி நம்ம பிராங்க்லின் நோக்கி ஹை ஸ்பீட்ல ஓடி வந்து அவனை பார்த்தீங்கன்னா அடிச்சு அப்படியே பறக்க விடுது. நம்ம பிராங்க்லினால ஒண்ணுமே பண்ண முடியல. இதை பார்த்தா இன்னும் சில கிங்காங்லாம் பார்த்தீங்கன்னா ஓடி வந்து நம்ம பிராங்க்லினை பார்த்தீங்கன்னா அடிச்சு பொங்க வச்சுக்கிட்டு இருக்குது.
இப்போ நம்ம பிராங்க்லின் என்ன நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய சூப்பர் பவரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறான். அவனுடைய சூப்பர் பவரை யூஸ் பண்ணோம்னா நீங்க எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல ஃபயர் அப்படின்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா பொறுத்தது போது இனி பொங்கி எழுந்துட வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணி அவனுடைய சூப்பர் பவரை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். புஸ்ஸு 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 புஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு பந்துகளை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர ஆரம்பிக்கிறான். அந்த நெருப்பை பார்த்த உடனே அங்க இருக்கிற மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயந்து போய் அலற அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு திசையில ஓட ஆரம்பிக்குதுங்க. நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா விடவே இல்லை. அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நெருப்பு பந்துகளை பார்த்தீங்கன்னா எரிஞ்சிட்டே இருக்கான். அந்த மிருகங்கள்லாம் பயந்து ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா ஓடி போயிருதுங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க கொடுத்து அந்த ரெண்டாவது டாஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடறான். அங்க இருக்க மக்களையும் பார்த்தீங்கன்னா காப்பாத்திடுறான். ஒரு கட்டத்தில் அந்த மக்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சேஃபா இந்தியன் சிட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துடுறான். அப்புறம் நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் போட்டு மாசா பார்த்தீங்கன்னா கெத்தா நின்னுன்னு இருக்கான். இதை பார்த்து போலீஸ்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அரண்டு மிரண்டு போய் நின்றுகிட்டு இருக்காங்க.
பிராங்க்லின், நாங்க கொடுத்த ரெண்டு டாஸ்கையும் நீ ஜெயிச்சிட்ட. அடுத்த இந்தியன் சிட்டிக்கு நீ தான் போலீஸ் ஆபீசர். போலீஸ் மோசனமூர்த்தி நம்ம பிராங்க்லினை கூட்டிட்டு போயிட்டு அவனை கரெக்டா அளவு எடுத்து அவனுக்கு ஏத்த மாதிரி போலீஸ் யூனிஃபார்ம் ஒன்று தச்சு ரெடி பண்ணி வச்சிரு. பிராங்க்லின், நீ என்ன பண்றனா இப்ப வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வா. நீ கேட்ட மாதிரியே போலீஸ் யூனிஃபார்மும் வந்துரும். அப்புறம் அதை போட்டுட்டு நம்ம போயிட்டு திருட்டு பசங்களை லபக்கு லபக்குன்னு பிடிக்க ஆரம்பிக்கலாம்.
அப்புறம் பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு போய் அவனுடைய ஸ்கூட்டி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாலியாக பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். நாளைக்கு நம்ம போலீஸ் ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு மாசா கெத்தா பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கான். அப்புறம் போலீஸ்காரங்களாம் சேர்ந்து இந்தியன் சிட்டிக்குள்ள ரொம்ப நாளாக திருடிக்கிட்டு இருக்கிற திருட்டு திருமலையை பிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா சீரியஸாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க போட்ட பிளான் மாதிரியே பிராங்க்லினும் பார்த்தீங்கன்னா பதுங்கி பதுங்கி போய் ஒரு கட்டத்தில் அந்த திருட்டு திருமலையை பார்த்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் அடிச்சு லாக் பண்ணி பிடிச்சாடுறான். அப்புறம் இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் மப்டியில பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருக்கான். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா டிமிக்கி கொடுத்துட்டு இருந்த மார்க்கு மாயாண்டியை பிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுல இருந்து கிருட்டு கிருட்டுன்னு கிளம்பி வெளியே நின்றுட்டு இருந்த அவனுடைய போலீஸ் காருக்குள்ள ஏறி அந்த காரை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியன் சிட்டிக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். இப்போ நம்ம மொத்த இந்தியன் சிட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம பிராங்க்லின் கண்ட்ரோல்ல இருக்குது. எந்த திருடங்களாலையும் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ள நுழையவே முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா ஒரு மரண மாசான போலீஸ் ஆபீசரா பார்த்தீங்கன்னா சுத்திக்கின்னு இருக்கான். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளேஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம மாஸ்டர் ஆஃப் KN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.